கடவுள் நம்பிக்கை பற்றிய ஐந்து பைபிள் வசனங்கள். சங்கீதம் முப்பத்து மூன்று முதல் பதினெட்டு. ஆனால் கர்த்தருடைய கண்கள் அவருக்குப் பயந்தவர்கள்மேல், அவருடைய கிருபையின்மேல் நம்பிக்கையாயிருக்கிறவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தொன்று முதல் பதினான்கு. என்னைப் பொறுத்தவரை நான் எப்போதும் நம்பிக்கையுடன் இருப்பேன். நான் உம்மை மேலும் மேலும் துதிப்பேன். சங்கீதம் நாற்பத்திரண்டு முதல் பதினொன்று. என் ஆத்துமாவே நீ ஏன் சோர்வடைகிறாய்? எனக்குள் ஏன் இவ்வளவு கலங்குகிறாய்? கடவுள் மீது நம்பிக்கை வை, ஏனென்றால் நான் இன்னும் அவரைப் புகழ்வேன். என் இரட்சகரும் என் கடவுளுமாகிய அவர். நான்கு. ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று முதல் மூன்று. உங்கள் விசுவாசத்தினால் உண்டான கிரியையையும். அன்பினால் உண்டான உங்கள் பிரயாசத்தையும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கையினால் உண்டான உங்கள் சகிப்புத்தன்மையையும். நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நாங்கள் நினைவுகூருகிறோம். ஐந்து. மீகா ஏழு முதல் ஏழு. ஆனால் நானோ கர்த்தருக்காகக் காத்திருக்கிறேன். என் இரட்சகராகிய தேவனுக்காகக் காத்திருக்கிறேன். என் தேவன் என்னைக் கேட்பார்.